கடைசி வரைக்கும் நம்ம கிட்ட மிச்சம் இருக்க போறது அன்பு மட்டும்தான். அது மட்டும் கொடுக்க கொடுக்க குறையாம இருக்கணும். என் பையன் பேரும் அன்புதான், அந்த மரத்துக்கு பேரும் அன்புதான். அன்புன்னு பேர் வச்சதுனால அந்த மரம் எவ்வளோ நேர்த்தியா வளர்ந்திருக்கு. என் புள்ளையும் நேர்த்தியா தான் இருந்தான். அந்த நேர்த்தியும் அன்பும் அவன்கிட்ட இருந்து எப்படி காணாம போச்சு? எங்க காணாம போச்சு? உனக்கு கண்மணிய பிடிக்கலையா? பிடிக்காதவங்கன்னா அவங்கள அவமானப்படுத்தணும், காயப்படுத்தணும்னு எங்கடா கத்துக்கிட்ட? பிடிக்கலனாலும் அவளும் ஒரு மனுஷி தானே.
அம்மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ், நான் ரொம்பவே அப்செட்டா இருக்கேன்.